Director Venkat Prabhu இயக்கத்துல விஜய் கூட்டணியில பிரம்மாண்டமா உருவாக்கிட்டு வர திரைப்படம் தான் கோட். ஏஜிஎஸ் நிறுவனம் தயாரிக்கிற இந்த படத்துக்கு யுவன் சங்கர் ராஜா இசையமைக்கிறாரு அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். இந்த படத்தோட படப்பிடிப்பு முடிஞ்சு இறுதிக்கட்ட பணிகள் எல்லாமே ரொம்பவே விறுவிறுப்பா நடைபெற்றுட்டு வருதா. செப்டம்பர் 5ஆம் தேதி திரைக்கு வர இந்த படத்தை திரையரங்களுக்கான ரசிகர்கள் எதிர்பார்ப்போடு காத்துட்டு இருக்காங்க. ரீசெண்டா கோட் படத்தை பார்த்துட்டு நடிகர் விஜய் டைரக்டர் வெங்கட் பிரபுவை பாராட்டி இருக்கிறதா சொல்லப்படுது. பாடல்கள் எல்லாம் பெருசா ரசிகர்களை கவரல அப்படின்னாலும் படத்து மீது படக்குழு மாபெரும் நம்பிக்கை வச்சிருக்காங்க. அது ஏன் அப்படிங்கறது தேர்ட் சிங்கிள் ரிலீஸ்க்கு அப்புறமா நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கோம். சோ அதே மாதிரி ஒரு கான்செப்ட் தான் வெங்கட் பிரபுக்கும் தோணிருக்கும் போல. இந்த நிலையில கோட் படத்தோட செகண்ட் கதை சுருக்கம் பத்தின அப்டேட் தான் இப்போ வெளியாகி இருக்கு. அதுபடி 2004ல மாஸ்கோவ்ல நடந்த குண்டுவெடிப்பு சம்பவத்தை மையமா வச்சுதான் இந்த படத்தோட கதைக்களம் உருவாகி இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதுபடி கோட் படத்துல ஒரு மிகப்பெரிய குண்டுவெடிப்பு சம்பவத்தை அரங்கேற்ற ஒரு கதாபாத்திரம் நியமிக்கப்பட்டிருக்கு. இத கதாநாயகன் விஜய் எப்படி தடுத்து நிறுத்துறாரு, அந்த குண்டுவெடிப்பு சம்பவத்தை அரங்கேற்ற வந்தது யாரு, அதோட பின்னணியில யாரெல்லாம் இருக்கிறாங்க அப்படிங்கிறதுதான் படத்தோட கதை அப்படின்னு தகவல் வெளியாகி இருக்கு. பட் இந்த நியூஸ் எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரியல.